Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் ஆர்ஜே பிரியா மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்கு நீங்க கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் பதிமூன்று. நிம்மதியின் முகத்திலிருந்த கடுகடுப்பு குறையவே இல்லை. நீடாமங்கலம் அருகே இருந்த அவனது குலதெய்வ கோயிலுக்கு அவனோடு சென்ற போதும் சரி, இதோ இப்போது ஊருக்கே கிடா விருந்து போட்டுக் கொண்டிருக்கும் போதும் சரி, புது பெண்ணுக்குரிய அந்த வெட்கச் சிரிப்பு சுத்தமாக இல்லாமல் இறுகி போயிருந்தது. ஆனால் அதற்கு எதிர்ப்பதமாய் வழமையை விட இருமடங்கு சிரிப்புடன் வந்தவர்களை பார்த்து பார்த்து கவனித்துக் கொண்டிருந்தான் அண்ணாமலை. அவனுக்கு நிம்மதியை பார்க்க பார்க்க தன்னை அறியாமல் உள்ளுக்குள் ஒரு குதூகலம். அவள் முகம் சுருங்க சுருங்க இவன் முகம் விரிந்தது. எப்பா, ஊருக்கே கரிசோறு போட எவ்வளவு ஆகியிருக்கும்? கையை கழுவிக்கொண்டே ஒருவர் ஆச்சரியமாய் கேட்டதும், அதனால என்ன இப்போ என சந்தோஷமாய் அவருக்கு பதில் சொல்ல அண்ணா வரும்போது, அவனுக்கென்ன, அதான் மதி இருக்கே, காசுக்காய் நீ கஷ்டம் வரப்போகுது என அசட்டையாய் சொல்லிக் கொண்டே போனார் ஒருவர். அண்ணாவின் புன்னகை அங்கே குன்ற ஆரம்பித்தது. அதே போலவே இன்னும் சில பேச்சுகள். அண்ணாவை குறைவாய் இறக்கி வைத்து பேசவில்லை என்றாலும் பெண்ணை சார்ந்து அவன் இருக்கிறான் என்பது போலவும், அவள் இருக்கையில் இனி அவனுக்கென்ன என்பது போன்ற அவளை உயர்த்தும் பேச்சுகளும் அவனுக்கு ஒவ்வாமையை தான் கொடுத்தது. பெண் முன்னேறக்கூடாது என்பது அல்ல அவன் எண்ணம். அவளை வைத்துத்தான் அவன் என்றால் அவன் இத்தனை காலம் உழைத்ததெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போகிறதோ என்ற எண்ணம். அதே எண்ணம் நீடிக்க ஆதரவற்றோர் இல்லத்துக்கு உணவை அனுப்பப் போவதாக வந்து நின்றான் பரத். நால்வரிடமும் சுத்தமாக பேசாமல் இருந்தவன் இப்போது ஏன் என்றால் என்ன எனும் அளவுக்கு வந்திருந்தான். நீயும் வரியாண்ணா, இல்ல நானே போய் கொடுத்துட்டு வரவா? அவன் கேட்க, என் கல்யாண சாப்பாடு, நீ மட்டும் போனா நல்லா இருக்காது என்றவன் அங்கே கடைசி பந்தியில் இருக்கும் சிலரை ஐயப்பனையும் சேகரையும் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு நிம்மதியை அழைத்துக் கொண்டு சென்றான். இருவரையும் ஜோடியாய் பார்த்த பெரியவர்களுக்கு அத்தனை நிறைவு. அங்கிருக்கும் சிறு பிள்ளைகளுக்கு நிம்மதி தங்கள் தயாரிப்புகளை கணக்கின்றி வழங்கிட பிள்ளைகள் எல்லாம் அவளை சுற்றி கொண்டது. எப்போதும் மாதம் ஒருமுறை இப்படி கொடுப்பாள்தான் என்றாலும் இது அவர்களுக்கு போனஸ் அல்லவா? அவள் தயாரிக்கும் பிஸ்கட்களுக்கு அத்தனை ரசிகர் பட்டாளம் அந்த சுற்று வட்டாரத்தில். இப்படியே அடுத்து வந்த நாட்களும் ஓடியது. அவனுக்கு தன்மேல் பிடித்தமே இல்லையோ, கோபம்தான் இருக்கிறதோ என்றெல்லாம் பகல் முழுக்க அவன் நடத்தையில் அவள் குழம்பினாள். அதற்கு அப்படியே நேர்மாறாய் இரவெல்லாம் அவளை கொஞ்சி தீர்த்தான் அவன். உடல் தேவை, மோகம், ஆசை என்றெல்லாம் கூட எண்ண முடியாத அளவுக்கு அவன் கண்களில் காதல் கொட்டி கிடந்தது. அவனிடம் அதை கேட்டால் பதிலே இல்லாமல் அணைத்துக் கொள்வான் அவளை. இரவில் நல்ல விதமாயிருப்பவனுக்கு பகலில் மட்டும் காத்து கருப்பு அண்டி விடுமோ என்னவோ, அருகே கூட வரமாட்டான். என் நேரமும் கடை, அதை விட்டால் அவன் வீடு, இரவு நேர கடை, மூன்று வேளை உணவு மட்டும் இவளிடம்தான். அவனே வந்து போட்டு உண்டுவிட்டு சென்று விடுவான்.
நிம்மதியின் ஃபேக்டரியும் வழக்கத்திற்கு மீண்டுவிட்டது. புதுப்பெண் என அவளை ஜாடை பேசி கிண்டல் அடித்துக் கொண்டே வேலை நடக்க இவள்தான் அதை முழுதாய் அனுபவிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பாள். கோபமெல்லாம் தன்னால் மாறும், மாற்றுவோம் என அவளும் ஒவ்வொரு நாளும் நினைக்க, அவன் என்னவோ கொஞ்சமும் மாறாமல் போர், ஆமாம் போர் என பகலெல்லாம் முறுக்கிக் கொண்டேதான் திரிந்தான். அதோ இதோ என ஒரு மாதமும் நெருங்கிவிட்டது திருமணமாகி. பிஸ்கெட் பேக்கிங்கில் இருந்த நிம்மதிக்கு நினைவெல்லாம் கட்டியவனிடம்தான். தினை பிஸ்கெட் டப்பாவில் கோதுமை பிஸ்கெட்டை அடுக்கியவளை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரித்துக் கொண்டிருந்தனர் பெண்கள். ஐயோ அக்கா, டப்பா மாத்தி அடுக்கிற நீ! ஒரு குட்டிப்பெண் அவளை தட்ட நிகழ்வுக்கு மீண்டவள் செய்த வேலையை பார்த்து என சலித்தபடி தள்ளி போய் சுவரில் சாய்ந்து அமர்ந்தாள். என்ன மதி, ரொம்பத்தான் அழுத்துக்கிறியே? ஒருத்தி கேட்க அவள் ஒன்றுமே சொல்லவில்லை. விடிடி மாலா, அசதி இருக்கும்ல புள்ளைக்கு, அக்கறை போல சொன்னாலும் அதிலும் நக்கல் இருந்தது. அம்மாடி, ஒரு மாசமே ஆகிய அசதியா? கேட்டவளிடம் நக்கலுக்கு பஞ்சமில்லை. அப்போது வீட்டின் பின்னே சத்தம் கேட்க குட்டிப்பெண் ஓடி சென்று பார்த்துவிட்டு, அக்கா அண்ணா மாமா வந்திருக்கு என்றாள். கேட்டவள் எழுந்து கொள்ளாமல் அப்படியே அமர்ந்திருக்க, அதான் அண்ணா வந்திருக்குன்னு பாப்பா சொல்லுதே, பாஞ்சு ஓடுனா நாங்க கிண்டல் அடிப்போன்னு பயந்துகிட்டு இருக்கியா என்று மாலா சிரிக்க, வரசா ஓடு, நாங்க கண்ணை மூடிக்கிறோம் என்று நக்கல் அடித்தார் சீதா. பெண்கள் எல்லாம் சிரித்துக் கொண்டிருக்க நிம்மதி அப்படியே இருந்தாள். வருத்தமா, கோவமா, அயர்வா, ஆதங்கமா என அவள் உணர்வுக்கு பெயரே வைக்க இயலாத நிலையிலிருந்தாள். அவன் அவளை கஷ்டப்படுத்தவில்லை, கொடுமை செய்யவில்லை. ஆனால் ஏதோ செய்கிறான். முன்னமுமே இப்படித்தானே, கண்டுகொள்ளவே மாட்டான். பேசினாலும் பதில் இருக்காது. அவள் இருக்கும் இடத்தில் கூட நிற்க மாட்டான். அப்போதெல்லாம் வாடாத அவள் மனது இப்போது எதையோ எதிர்பார்த்து அது கிடைக்காததில் ஏமாறுகிறது. அத்தனையும் மனதில் வைத்துக் கொண்டிருந்தாலும் இரவு அவன் தன்னை ஆசையாய் தொடும்போது அத்தனையும் மறந்து போகிறது அவளுக்கு. சூடு சுரணை எல்லாம் இல்லாமலேயே போய்விட்டதா என்று கூட சந்தேகம் இப்போதெல்லாம். அடியே, என்ன கணா காண்றியா? புருஷன் வந்துட்டா, நான் போய் கவனி. சற்று வயதில் மூத்த விஜயா சொல்ல, அவரே போட்டு சாப்பிட்டு பாருக்கா என்றாள் மதி. அப்படி சொன்னவளை பெண்கள் நால்வரும் திகைத்து பார்த்தனர். குறைஞ்சது ஆறு மாசத்துக்காவது புருஷங்கிட்ட சலிப்பு வரக்கூடாதுடி, நீ என்னன்னா ஒரு மாசம் முடியக்குள்ளேயே இந்த சளி சலிச்சுக்கிற? மாலா கேட்க, சலிப்பெல்லாம் இல்ல, அவருக்கு வேணுங்கிறது அவரே போட்டு சாப்பிட்டுப்பாரு, நான் போனாலும் சோத்தை தான் வெறிச்சிட்டு இருக்கணும் அவள் சொல்ல, இப்போது விஜயா, நீங்க சரியாதானே இருக்கீங்க என்றார். அவர் எதை கேட்கிறார் என புரியாத அவளுக்கு, அதுக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லக்கா. அவள் இப்படி சொன்னதும் தான் பெண்களுக்கு இயல்பு நிலையே மீண்டது. அப்புறம் என்ன வாண்டி உனக்கு, சும்மா அவன்கிட்ட முறைச்சுக்கிட்டே நிக்காத முன்ன மாதிரி புது பொண்டாட்டியா லட்சணமா கொஞ்சம் பதமா நடந்துக்க சீதா சொல்ல, நான் முறைக்கிறேன், நீ பாத்த கம்முன்னு இரு, கடுப்ப கலப்பிக்கிட்டு சலித்தாள் மதி.
இங்க பாருமதி, புருஷன் வீட்டுக்கு வந்ததும் பொண்டாட்டிய பார்த்து சிரிக்கிறதெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல மட்டும்தான். அதுக்கு பிறகெல்லாம் வாசல்ல செருப்ப கழட்டும் போதே வாச கொட்டலையா, குப்பை கொட்டலையா, துணி மடிக்கலையா, பாத்திரம் வளர்க்கலையான்னு கேள்வி மட்டும்தான் அந்த பக்கம் இருந்து வரும். காலையில இருந்து பார்க்காத மனுஷன் வீட்டுக்கு வரப்போ நம்மளறியாம வர சிரிப்பு கூட அந்த ஆளு கேக்குற கேள்வியில நீ எல்லாம் வீட்டுக்கு வரலன்னு எவட அழுததுன்னு கடுப்பா மாறிடும். இப்ப நம்ம செய்யலன்னா என்ன, அவங்களா செய்ய போறாங்க? டீ குடிச்சிட்டு வச்ச டம்ளர் கூட நாலு நாள் ஆனாலும் நம்மத்தான் எடுத்து போட்டு கழுவணும். ஆனா கேள்வி மட்டும் வக்கணையா வரும். என்னமோ அவர் பெரிய கலெக்டர் மாதிரியும் நம்ம அவருக்கு கீழே ஊழியம் பாக்குற மாதிரியும் என்று விஜயா சொல்ல கண் கொட்டாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள் நிம்மதி. புருஷன் எப்படா வீட்டுக்கு வருவாங்கறதுல ஆரம்பிச்சு எதுக்குடா வராங்கறதுல முடிஞ்சிடுது பொண்ணோட கல்யாண வாழ்க்கை. மாலா சொல்ல, சச்ச எல்லாரும் அப்படி இல்ல, நான் என் புருஷனை அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன் என்று எண்ணிக்கொண்டாள் மதி. புருஷன் சிரிப்பெல்லாம் கிடைக்கிற நேரம் வாங்கி கண்ணை ரொப்பிக்க வீம்பு புடிச்சு இப்ப உட்காந்துக்கிட்டு பின்னாடி நினைச்சு பார்க்க ஒண்ணும் இல்லாம புலம்புவ. சீதா சொல்ல, கொஞ்சம் ஓவராதான் சொல்றாங்க என்று நினைத்தபடி எழுந்து கொண்டாள். இத்தனை பேச்சையும் மீறி அவள் அங்கேயே இருந்தால் இன்னமும் பேசுவதோடு உடன் வேறு சிலரும் சேர்ந்து அவள் காதை ஓட்டி போடுவார்கள் என்று புரிந்து எழுந்தாள். இவர்கள் தொல்லைக்கு அண்ணாவே தேவலாம் என்ற எண்ணம் அவளை வீட்டுக்குள் நுழைய வைத்தது. அங்கே தரையில் சமணமிட்டு அமர்ந்து உண்டு கொண்டிருந்தான் அண்ணாமலை. இவள் வந்ததும் கீழ்கண்ணால் அவள் பாதத்தை பார்த்தவன் நிமிராமல் உணவை தொடர்ந்தான். அவனுக்கு எதிரே போய் ஒன்றும் பேசாமல் அமர்ந்து கொண்டாள். நாலு வாய் உண்டவனுக்கு அவள் அமைதி உறுத்தியது. எதையாவது வேண்டுமென்றே கேட்டவன் வாயை பிடுங்க பார்ப்பவள் அமைதியாயிருக்க அது அவனை நெருட, ரசம் இருந்தா ஊத்து என்றான் தட்டை பார்த்தபடி. தன்னிடமா பேசினான் என வியப்பாய் பார்த்தவள் அவன் பார்வை தட்டிலேயே இருப்பது கண்டு எரிச்சல் வர, நான் இல்லைன்னா என்ன பண்ணிருப்ப என்றாள். இப்போது அவளை நேராக முறைத்தான். மொறப்பு கொன்னு குறைச்சல் இல்ல என்று முனகியவள் வெடுக்கென எழுந்து சென்று கடுகடுவென முகத்தை வைத்துக் கொண்டே ரசத்தை ஊற்ற, மூஞ்சி இப்படி வச்சுட்டு ஊத்துனா ரசம் கூட விஷம் மாதிரி இருக்கும் என்றவனை இன்னும் தான் முறைத்தாள். அவள் முறைப்பை தொட்டுக்கொண்டு ரசத்தை உண்டு முடித்து நிம்மதியாய் சுவரில் சாய்ந்து கால் நீட்டினான் அண்ணாமலை. பாத்திரங்களை எடுத்து வைத்தவள் வீட்டை விட்டு வெளியே செல்ல போக, வேலை கிடக்கா அண்ணா என்றான். அவன் பேச்சில் நின்றவள், நான் போய் தான் கட்டி நிமித்தணும்னு ஒன்னும் இல்ல என்றாள் எங்கோ பார்த்து. அப்ப என் பக்கத்துல சித்த உட்கார்றது சலுகையாய் தரையை தட்டி காட்டினான் அண்ணா. முறைப்புடனே வந்து அமர்ந்தவள் முகத்தை தூக்கி வைத்திருந்தாள். கதவை சாத்தி வைக்கவும் வீடே ராத்திரி மாதிரி இருக்குல்ல அவன் கேட்க, ம் என்று சொன்னவளுக்கு பிறகுதான் பொறி தட்ட, இப்ப என்ன அதுக்கு என்றாள் அவன் புறம் எகிறிக்கொண்டு. சும்மா சொன்ன. அவன் நாவை கன்னத்தில் அதக்கி சிரிப்பை மறைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தான். பா, கறி வெட்டி வெட்டி இந்த கையே வலி என்றவன் மெல்ல கையை உயர்த்தி அவள் தோள் மீது போட வெடுக்கென திரும்பி முறைத்தாள் அவள். என்ன என்ன பார்வை, இப்ப கையை எடுக்கணுமா நானு? அவன் மிடுக்காய் கேட்க அவள் முறைப்பை தொடர, ஆசைக்கில்லம்மா அசதிக்கு என்றவன் இன்னும் வசதியாய் கையை வைத்துக் கொண்டான். அவளாலும் தன் வீராப்பை இழுத்து பிடிக்க முடியவில்லை. ஆனாலும் முகத்தை இறுக்கமாய் வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்க, திருவாரூர் வரைக்கும் போற வேலை இருக்கு, துணைக்கு வரியா என்றான்.
என்னத்துக்கா? ஆறு மணி ஆட்டம் பார்த்துட்டு அப்படியே கொத்து பரோட்டா தின்னுட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அவன் சொல்ல, நீ என்ன வேலையா போறேன்னு கேட்டேன் நானு என்றாள் அவள். ஒரு பிச்சைக்காரிக்கு சோறு வாங்கி தரேன்னு வேண்டிக்கிட்டேன், அதான் உன்னை கூப்பிடுறேன். வாரதுன்னா வா, இல்லனா நான் வேற பிச்சைக்காரி தேடிக்கிறேன். அவன் சொன்ன மாத்திரத்தில் அவனை சரமாரியாக அடிக்க ஆரம்பித்தாள் நிம்மதி. நான் உனக்கு பிச்சைக்காரியா சொல்லுடா? பொண்டாட்டி ஆசையாலாம் கூப்பிட முடியாதுல்ல உனக்கு? கேட்டுக்கொண்டே அவள் அடிக்க அவன் சிரித்துக்கொண்டே வாங்க முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டே என்றாலும் மாலையில் கொள்ளை எதிர்பார்ப்புடன் கிளம்பி நின்றாள் நிம்மதி. அவளை அழைத்துக் கொண்டு சென்றவனும் அவளை சற்றும் ஏமாற்றாமல் அவள் மனம் நிறைய சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்து அழைத்து வந்தான். அந்த வாரத்தில் அரசு அதிகாரிகள் மீன்பிடி திருவிழாவுக்கு நாள் கொடுத்தனர். ஊராட்கள் வலை, மூங்கில், கூடை என எடுத்துக்கொண்டு ஆர்வத்துடன் குளத்தை அடைந்தனர். ஆண் பெண் பேதமின்றி அத்தனை பேரும் குளத்தில் இறங்கி மீன் பிடிக்க மீன் சிக்கியதோ இல்லையோ அங்கே ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும் மட்டும் அளவில்லாமல் இருந்தது. வீரப்பன் தண்ணீர் அல்ல கைகளோடு ஒரு பக்கம் மீன் பிடித்தான். பாண்டியன் அவனை கழட்டி விட்டதில் ஆள்பலம் குறைந்ததும் அவன் சத்தமும் குறைந்துதான் இருந்தது. இங்கே வேட்டியை சுருட்டி கட்டி தண்ணீரும் சேரும் சேர மீன் பிடித்துக் கொண்டிருந்த அண்ணாவை விழிகள் நிறக்க பார்த்துக் கொண்டிருந்தாள் நிம்மதி. ஒன்னரை மாதங்களை நெருங்கியிருக்க அவன் இயல்போடு இப்போது பொருந்தி போயிருந்தாள். அவன் முறைப்பெல்லாம் இப்போது அவளுக்கு தூசு போல் இருந்தது. எவ்வளவு முறைத்தாலும் தன்னிடம் ஒட்டாமல் எட்டியிருந்தாலும் இருவருக்குமான தனிமையில் அவன் காட்டும் முகம் வார்த்தையின்றி அவன் காதலை சொன்னது அவளுக்கு. அதை வாய்வழி ஒப்புக்கொள்ளத்தான் அவன் வீம்பு அவனை விடவில்லை. ஆனாலும் உன் வாயால் சொல்ல வைத்தே தீருவேன் என்ற பிடிவாதம் அவளுள் சத்தமின்றி முளைத்திருந்தது. எல்லோரும் சேர்ந்து குளத்தை அடைய மீன்கள் எல்லாம் ஓடி ஒளிய அதை பிடிப்பதே பெரும் பாடாக இருக்க சட்டென ஒரு கூச்சல், ஏய் என்ற ஆர்ப்பட்டமான ஆர்ப்பரிப்பு. மண்ணில் அமர்ந்திருந்த மதி வேகமாக எழுந்து சற்று அருகே சென்ற கூட்டத்தை பார்க்க நல்ல கனமான பெரிய மீன் ஒன்றை ஒரு கரம் உயர்த்தி பிடித்திருந்தது. அதற்குத்தான் அந்த ஆர்ப்பாட்டம் என்று புரிய சுற்றியிருந்த கூட்டம் சற்று விலகியதில் அந்த கரம் தன்னவனுடையது என்று விளங்க நிம்மதி முகத்தில் மத்தாப்பு ஒளி. அவனோ அயர்வை மீறிய புன்னகையுடன் அந்த மீனை தூக்கிக் கொண்டு அவளிடம்தான் வந்தான். அவள் பார்க்கவே அவளிடம் நீட்டியவன், மீன் சாப்பிட ஆசைப்பட்டல்ல, புடி என்றான். அவள் எப்போது ஆசைப்பட்டாள் என்று அவளுக்கே மறந்திருக்க அவன் இப்படி சொல்லி நீட்டியதில் விண்ணில்தான் பறந்தாள் அவள். அத்தியாயம் பதினான்கு. இன்னும் என்னந்தாங்க உருட்டிட்டு இருக்க? வெரசா வந்து சோத்து போடு, இருக்கிற பசியில வாசம் புடிச்சே எங்க வாயில வாய்க்கால் ஓடுது. முன்னே இருந்த தலைவாழை இடையில் நான்காம் முறையாய் தண்ணீர் தெளித்துக் கொண்டே சத்தம் போட்டான் சேகர். நால்வரோடு சேர்ந்து மதியின் தந்தை தாசுக்கும் பசியில் உமிழ் நீர் ஆறாய் சுரந்தது. அன்றிரவு உணவு நிம்மதியின் வீட்டில்தான் அனைவருக்கும். அண்ணா பிடித்துக் கொடுத்த மீனோடு மற்ற நால்வரும் சேர்ந்து பிடித்த மொத்த மீன்களையும் இவளிடம் ஒப்படைத்திருக்க கம கமவென நடந்து கொண்டிருந்தது சமையல். ஒரு பெரிய தேக்சா ஒன்றை கரித்துணி கொண்டு தூக்கிக் கொண்டு வெளியே வந்தாள் நிம்மதி.
அவள் சிறு வீட்டின் வெளிப்பக்கம் நீண்டிருந்த பந்தலுக்கு கீழே அமர்ந்திருந்தவர்களில் வேகமாய் எழுந்து வந்து அவளிடம் இருந்த சோற்றுப்பானையை வாங்கிக் கொண்டான் ஐயப்பன். எல்லாருக்கும் சோறு போடு ஐயப்பா என்றவள், அப்பா அந்த விறகடுப்ப பத்தவை கல்லு கொண்டார என்றவள் வேகமாய் உள்ளே சென்று ஒரு சட்டியோடு வர பாய்ந்து வந்து கவனமாய் வாங்கிக் கொண்டான் பரத். சுட சுட கையில் இருந்த குழம்பு பாத்திரத்தை வாங்கி கீழே வைப்பதற்குள்ளேயே முகர்ந்து பார்த்தவன், பா மணத்து கிடக்கு புல என்றான் ரசித்து. அடுத்தடுத்து சிறு சிறு பாத்திரங்களும் அங்கே வந்து சேர்ந்திருக்க விறகடுப்பில் தோசைக்கல்லை வைத்து எண்ணெய் ஊற்றி மசாலா தடவி ஊற வைத்திருந்த மீன்களை எடுத்து பொரிக்க ஆரம்பித்தாள் நிம்மதி. அந்த வாசனையை முகர்ந்து கொண்டு மீன் குழம்பை அள்ளி வாயில் அடைத்தனர். மீனின் தலையும் வாலும் மட்டுமே குழம்பில் இருக்க அதுவே ஏக ருசியாயிருந்தது. அடுப்பின் முன்னே அமர்ந்து வெந்து கொண்டிருந்த மீனை ரசித்து பார்த்து கொண்டிருந்த நிம்மதியை மதி என்று அழைத்தான் நந்தா. அவள் பதில் சொல்லாமல் போக மீண்டும் சத்தமாய் அழைத்தான். அதிலும் அவள் திரும்பாமல் இருக்க மற்றவர்கள்தான் அவனிடம் என்னடா என்றனர். மீன் வெந்துருச்சுடா, அது தெரியாம பராக்கு பாத்துட்டு இருக்குது என்று சொல்ல தாசவள் முதுகிலேயே மெலிதாக தட்டினார். அந்த அடியில் கலைந்தவள் என்னப்பா என்று கடுப்புடன் விழிக்க, மீனை கருவாடாக்காம ஆளுக்கு ரெண்டா போடு என்று தாஸ் சொன்னதும் தான் ஐயோ தன்னையே நொந்து கொண்டு வேக வேகமாய் எடுத்து பரிமாறிவிட்டு மீண்டும் கல்லை நிரப்பி எண்ணெய் விட்டாள் மதி. அடுப்பு முன்ன அவியும் போதே உனக்கு கணா வருது பாரேன், பரத் நக்கலாய் கேட்டான். அவனிடம் பதிலுக்கு வாயாடாமல் ஒரு மாதிரி சிரித்துக்கொண்டு இருந்தவளை அதிசயம் போல பார்த்து வைத்தனர் ஐவரும். கல்யாணமானதும் ஆயிப்போச்சு, மதிக்கு வாய் தேஞ்சிருச்சு போலயே என்று சேகர் சிரிக்க, பின்ன கல்யாணம் ஆனாலே ஒரு அடக்க ஒடுக்கம் வந்துரும்ல என சிரித்தான் ஐயப்பன். அப்போ இதுக்கு முன்னாடி அடங்கா பிடாரியா தெரிஞ்சேன்னு சொல்ல வரியா? கையில் தோசை கரண்டியுடன் கோபமாய் மதி கேட்க நால்வரும் சத்தமாய் சிரித்தனர். இளையவர்கள் பேசி சிரிக்கட்டும் என்று உண்டு முடித்ததும் எழுந்து கொண்ட தாஸ், நான் சித்த காலார நடந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போய் தூங்கிக்கிறேன், நீங்க சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு எந்திரிங்க என்று சென்று விட்டார். அண்ணாக்கு என் மேல எவ்ளோ இஷ்டம் தெரியுமா? திடுமென அவள் பேச, இதென்ன புது கதை என்பது போல கண்ணை விரித்தனர் நால்வரும். நான் எப்போ மீனை திங்க ஆசைப்பட்டேன்னு எனக்கே கூட நினைவில்ல, ஆனா அது அண்ணாக்கு தெரிஞ்சிருக்குடா. இன்னைக்கு பாத்தியா, மீனை புடிச்சு என் கையில தான் கொண்டு வந்து கொடுத்துச்சு என்று சிலாகிப்பாய் சொல்ல, வேற யார்ட்டடா கொடுப்பான் என்றுதான் பார்த்தனர் நால்வரும். எனக்கு என்னமோ எனக்காக தான் அந்த குளத்தையே குத்தகைக்கு எடுக்க நினைச்சிருக்குமோன்னு தோணுது தெரியுமா? அவள் கல்லிலிருந்த மீனை கரண்டியால் கீறிக்கொண்டு காதலில் கரைந்து பேச, மதி மதி மதி, அந்த மீனை இங்க நவுத்திட்டு அப்புறம் பேச என்றான் சேகர். முறைத்தாலும் மீனை கொடுத்துவிட்டு, நீங்க சொல்லுங்க, மீன் வியாபாரம் பாக்கணும்னு இத்தனை வருஷத்துல என்னைக்காச்சும் அண்ணா சொல்லிருக்குமா? ஆனா நான் மீன்காரன் கிட்ட சண்டை போட்ட பிறகுதான் அதுக்கு குளத்தை குத்தகைக்கு எடுக்கிற ஐடியாவே வந்திருக்கு என்று சொல்ல, நீ சண்டை போட்டது அவனுக்கு எப்படி தெரியுமா என்றான் பரத்.
ஆமா, தெரியாம போக போது பாரு, நான் போட்ட சத்தம் காத்துல கலந்தே அவன் காதுக்கு போயிடும். நம்ம ஊரு ஓட்ட வாய்ங்களை வச்சுட்டு இதெல்லாம் ஒரு விஷயம் பாரு என்றாள். அதுவும் சரிதான் என்பதால் அவன் கேள்வி கேட்காமல் உணவை தொடர, சொல்லுங்கடா, அண்ணாக்கு என்ன பிடிக்கும் தானே? அவள் ஆசையாய் வினவ ஒரு பெரிய ஏப்பத்துடன், இது நீ அவன்கிட்ட கேட்கணும் லூசு, கொஞ்சம் சோற வையி என்றான் ஐயப்பன். கேட்டா மட்டும் கிளுகிளுன்னு பதில் சொல்லிட்டு தான் மறுவேலை, சரியான கல்லுளி மங்க என்று மனதில் அவனை வருத்துக் கொண்டே அவர்களுக்கு மறுசோறு போட்டாள். அடுத்த சில நிமிடங்கள் தான் கடந்திருக்கும். நால்வருக்கும் வறுத்த மீனை எடுத்து வைத்த மதி, டே, எப்பவாவது அண்ணா என்னை பத்தி பேசியிருக்காடா என்றாள் மெதுவாய். மீனை வெங்காயத்தோடு வைத்து ருசித்துக் கொண்டிருந்தவர்களும், ஏன் பேசாமாம், பொண்ணாவ பிசாசு ராட்சசி, என் உயிரெடுக்க வந்தவ, அப்புறம் கால் வச்ச காட்டேரி, மதிக்கெட்ட மண்ணாந்த என்று அடுக்க மீனை அவசரமாய் முழுங்கிய பரத், எரும மாட்டு முண்டத்தை விட்டுட்ட பாரு என்று எடுத்துக் கொடுக்க இங்கே அடுப்பை விட அனல் பறந்தது மதியின் முகம். நீதான அந்த கேட்ட? சிரிப்பை அடக்கிக் கொண்டு நந்தா கேட்டிட, என்னை பத்தி ஒரு நாளும் நல்ல விதமா பேசினதே இல்லையா என்றாள் அவள். நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து நமட்டு சிரிப்போடு உணவை தொடர அங்கே தன் சைக்கிளை கொண்டு வந்து நிறுத்தினான் அண்ணாமலை. ஐவரும் அவன் புறம் திரும்ப இவன் யாரையும் பாராமல் தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு வேகமாய் வந்து அமர்ந்தான். அதுவே அவன் பசியின் அளவை சொல்லியது. மதியும் பேச்சை வளர்க்காமல் அவனுக்கு பரிமாற வேக வேகமாய் எடுத்து வாயில் அடைத்தவனிடம், எல்லாம் சுத்தப்படுத்தி கொடுத்துட்டியா அண்ணா என்றான் பரத். உண்டு கொண்டே ம் என்றான். ஆசிரமத்துக்கு கொடுத்த மீன்களை சுத்தப்படுத்தி கொடுத்துவிட்டு அவர்கள் சமைக்கும் வரை உடனிருந்து உதவிவிட்டு வந்தான் அண்ணாமலை. உடன் வருவதாக சொன்னவர்களை மறுத்துவிட்டு அவன் மட்டுமே போனதால் திரும்பி வர தாமதமாகியிருந்தது. இவன் பாதி சாப்பாட்டை முடிக்கும்போது மற்றவர்கள் கழுத்து வரை உண்டுவிட்டு நிமிரக்கூட முடியாமல் ஆடி அசைந்து நகர்ந்தனர். அண்ணா கிளம்புறோம், செம்ம சாப்பாடு இன்னைக்கு சொல்லிவிட்டு நால்வரும் சிரித்து பேசிக்கொண்டு கிளம்ப அந்த இருட்டிய நேரத்தில் அவனும் அவளும் மட்டுமே. உண்ண ஆரம்பித்தபோது இருந்த வேகம் அவனிடம் மெல்ல மெல்ல குறைந்தது. ஏன் நல்லா இல்லையா என்றாள் அவன் முகம் பார்த்து. நிமிர்ந்தவளை பார்த்தவன், பசி அடங்குனா போதும் என்றிட, அட வயிறு முட்டை தின்னியா என்று மீனை எடுத்து வைக்கப் போக அவள் கரம் பிடித்து தடுத்தவன், தின்னுட்டு உருள முடியாது என்று விட்டு ஒருவித அர்த்த பார்வையுடன் எழுந்து கொள்ள இவளுக்குத்தான் ஜிவ்வென்று ஏறியது. அவன் இலையிலேயே கொஞ்சமாய் போட்டு உண்டவள் மீதத்தை மறுநாள் பார்த்துக் கொள்ளலாம் என்று பத்திரப்படுத்தினாள். மீன் குழம்பு எப்போதும் மறுநாள் தானே ருசிக்கும். அவள் வந்தபோது அவன் பாயில் சரிந்து செய்திச் சேனலை பார்த்துக் கொண்டிருந்தான். கூச்சத்தை மறைத்துக் கொண்டு இயல்பாய் அமர்வது போல அவன் அருகே அமர்ந்து அவளும் தொலைக்காட்சியில் கண்ணை வைக்க சற்று நிமிடத்தில் அவள் இடைப்பக்கம் அரவம் தெரிந்தது. அவன்தான். இதோ அவன் கரம் மெல்ல மேலேறி அவள் இடையை பிடிக்கப் போகிறது என அவள் எண்ணிக்கொண்டிருக்கவே, படுக்கிறப்ப டிவியை நிறுத்திரு என்றான் அவன் கொட்டாவியினோடே. ஆ என்றவள் ஆ என்று சொன்னதை செய்துவிட்டு பார்த்தால் கண்ணை மூடி படுத்து கிடந்தான் அவன். என்ன தூங்கிட்டான் என அவள் நினைக்கும் போதே, சித்த காலமுக்க என்று கண்ணை திறவாமலேயே அவள் மடி மீது காலை வைத்தான் அண்ணாமலை. அவள் மெல்ல பிடித்து விட ஆரம்பிக்க, அப்பா அங்கதான் அப்பா பண்டேரு அவன் பாட்டாய் பாட, இதெல்லாம் ஏன் வசனம்டா என்று நினைத்தவள் கடுப்பில் வேகமாய் ஒரு அழுத்த அழுத்த அம்மா என அலறி எழுந்தான் அவன். ஏண்டி இப்படி பண்ண? அவன் காலை பிடித்துக் கொண்டு கேட்க ஒன்றுமே சொல்லாமல் வெடுக்கென படுத்துக் கொண்டாள் மதி. நாள் முழுக்க ஓட்டமும் ஆட்டமுமாயிருந்ததில் கால் குடைச்சல் அவனுக்கு. கைகள் இரண்டையும் தலைக்கு கொடுத்து அமைதியாய் படுத்தான். சில நிமிடங்கள் தான் பொறுத்திருப்பாள். இப்படி படுத்து தூங்கதான் கோழி மாதிரி கொறிச்சியா சோத்த என்று கேட்டுவிட, ஆமா தின்னுட்டு உடனே படுத்தா நெஞ்சு கரிக்கும்ல அவன் எச கேள்வி கேட்க வாய்க்குள்ளேயே ஏதோ திட்டிக் கொண்டாள். கண்டிப்பாக அது நல்ல வார்த்தை இல்லை என்று புரிய இலகுவான சிரிப்போடு திரும்பி படுத்தவன் நிமிடமில்லாமல் உறங்கிப் போனான். முனகிக் கொண்டே இருந்தவளும் சற்று நேரத்தில் தூங்கிப் போக மறுநாள் அண்ணா கண் விழித்ததோ அவளது அரைகுறை தரிசனத்தில்தான். கண்ணை திறந்ததுமே உள்பாவாடையும் ஜாக்கெட்டும் மட்டும் அணிந்து கொண்டு இரண்டு கைகளையும் பின்னால் வைத்து அவள் என்னவோ செய்து கொண்டிருக்க, பா போற கொஞ்சம் ஒத்தி வைக்கலாம் போலையே என்றபடியே சோம்பல் முறித்தபடி எழுந்தான் அவன். முறைத்தவள் மறுபக்கம் திரும்பி என்னவோ செய்ய, என்னடி பண்ற என்றான் அவளை நெருங்கி. இந்த ஜாக்கெட்டு அது பின்னாடி கட்டுற கயிறு கட்டவே வரமாட்டேங்குது, நானே கட்டிட்டு கையா இருக்குன்னா கழுத்து இழுக்குது என்று புலம்பியவள், நீ சித்த கட்டிவிடா என்றாள் முதுகை காட்டி. அவள் நின்ற தோரணையையும் அவளது முதுகையும் பார்த்தவன் ஒரு உஷ்ண மூச்சுடன், நீயே கட்டு, எனக்கு வேலை இருக்கு என்றான் தன் பிரஷை எடுத்துக்கொண்டு. அவளுக்கோ சுர்ரென கோபம் எகிரியது. கட்டிவிட்டா என்னவா அவள் கேட்க, கட்டத் தெரியாதிரி என்றவன் பல்லை விலக்க ஆரம்பிக்க, அதானே உனக்கு அவுக்கதானே தெரியும் என்று சத்தமாகவே அவள் முனக அவளுக்கு முதுகு காட்டி நின்றவனுக்கு முகமெல்லாம் புன்னகைதான். எப்படியோ அவள் கட்டி முடித்து புடவையையும் கட்டிவிட்டு வெளியே வர, அது என்னத்துக்கு அந்த கயிறு என்றான் அவன். அவன் மீதிருந்த கடுப்பில், ம் உன்ன மாதிரி புருஷன் கிடைச்ச சந்தோஷத்தை கொண்டாட அது அப்படியே முன்ன இழுத்து நாங்களே எங்க கழுத்தை இறுக்கிக்குவோம், அதுக்குதான் அது என்று விட்டு போக, நீனும் சந்தோஷமாகல போலையே என்றான் அவன் சத்தமாய். முகத்தில் குறும்பு வழிந்தது. தன் ஸ்கூட்டியை எடுத்தவள், ரொம்பதாயா திமிரு உனக்கு என்றதோடு, குழம்பு வறுவலெல்லாம் இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடு, நான் தேவூர் வர போறேன், ஒரு பிசினஸ் என்று சொல்ல, பாத்து போ என்றான். அந்த ஒற்றை வார்த்தைக்கு அவள் முகம் ஈ என ஆக அவனை பார்த்து கொண்டே அங்கிருந்து சென்றாள்.
தேவூரில் புதியதாக ஆரம்பித்திருந்த பேக்கரியில் தன் தயாரிப்புகளை வைக்க டீல் பேசிவிட்டு திருவாரூர் வரை சென்று சில பொருட்கள் வாங்க மதி அலைய அவள் கேட்டதையெல்லாம் சிறிது நேரத்தில் தருவதாக சொல்லி கடையிலேயே அமர வைத்தார் முதலாளி. அங்கே அவளிடம் ஒரு நோட்டீஸை கொண்டு வந்து நீட்டினான் ஒரு சிறுவன். ஏதோ விளம்பரம் என்று யூகித்து அதை மெதுவாய் படிக்க ஆரம்பித்தாள். டேஸ்ட் பட்ஸ் ஆப்புக்கு வாங்க, இருந்த இடத்திலிருந்தே எல்லாம் வாங்குங்க என்று பெரிய எழுத்துக்களில் இருந்ததற்கு கீழே மட்டன், சிக்கன், மீன், இறால், நண்டு, காடை, இன்னும் அவள் உண்டே இராத என்னென்னவோ படங்கள் பளபளவென இருந்தது. அடியில் பத்து இலக்க தொலைபேசி எண்கள் இரண்டு கொடுக்கப்பட்டிருக்க அதற்கு தொடர்பு கொண்டு நமக்கு தேவையான அளவை சொன்னால் அடுத்த அரை மணி நேரத்தில் இறைச்சி இல்லம் தேடி வரும் என்று போடப்பட்டிருந்தது. அதையும் விட ஆப் மூலமாக முதல் முறை இறைச்சி வாங்கும் நபருக்கு நூறு ரூபாய் தள்ளுபடியோடு மசாலா பாக்கெட்டுகள் இலவசம் என்பதைப் போல இன்னும் சில சலுகைகள் போட்டு கவர்ச்சிகரமாக இருந்தது அந்த விளம்பர சீட்டு. பார்ப்பவர் யாராயினும் ஒரு முறையாவது இதில் வாங்கி பார்த்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டும் வகையில் இருக்க வெறுமையாய் வாசித்தவள் எப்படியெல்லாம் முன்னேறிட்டாங்க என்ற எண்ணத்தோடு அந்த சீட்டை அசட்டையாய் தன் பைக்குள் திணித்தாள். அந்த கணம் அவளுக்கு கொஞ்சமும் தோன்றவில்லை இந்த ஒற்றை சீட்டின் உள்ளடக்கம் அவளது உயிருக்குயிரான ஒன்றை காவு வாங்கப் போகிறதென்று. அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கையில் என்ன நடக்கும் என எவர் அறிவார்? தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.